இங்க பாரு Suhana, நீ நிஷானிக்காக தான் குஷியை தூக்கிட்டு வந்து அதை மறந்துடாத, ஓகே?
ம்.
உனக்காக ஒன்றும் இல்லை.
ஒருவேளை நிஷாக்கா ஸ்கூலுக்கு போயிட்டாங்கன்னா குஷியை யார் பாத்துக்குவாங்க? நான் தானே? சரி சரி, தேவையில்லாம பேசாம முதல்ல பணத்தை எடு.
என்ன? எதுக்கு பணம்?
எதுக்கு பணமா? இதெல்லாம் வாங்கணும்னா பணம் வேணும்ல, குடு.
Suhana, அதான் எல்லாம் இருக்குல்ல, அப்புறம் எதுக்காக?
நீ பணம் கொடுக்க மாட்டல, கொடுக்காத.
ஏய், என்ன பண்ற Suhana? நான் சொல்றது கொஞ்சம்.
Two thousand rupees, thank you very much.
ஏய் Suhana, ஒரு நிமிஷம் இரு. என்ன ரெண்டாயிரம் ரூபாவா?
நான் உன்னை ரொம்ப செலவு பண்ண வைப்பேன்னு நினைச்சிட்டல மிஸ்டர் Ishaan கஷ்யப். நான் இப்ப ரொம்ப மாறிட்டேன். என்னால கொஞ்சம் பணத்திலேயே குடும்பம் நடத்த முடியும்.
அப்படியா? ஆமா Suhana, நீ இப்ப ரொம்ப மாறி போயிட்ட.
இல்ல?
சரி Suhana, ஒரு விஷயம் சொல்லு. நீ மட்டும் மாறாம இருந்திருந்தா இந்த டைப்பருக்கும் டாய்ஸுக்கும் எவ்வளவு செலவு பண்ணிருப்ப?
மினிமம் ஃபைவ் தௌசண்ட் ஆவது ஆகும். You know, imported டைப்பர்ஸ்லாம் ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும்.
இம்போர்ட்டட் டைப்பர்ஸா?
ம்
குழந்தைக்கு வாங்குற டைப்பர்ஸ்ல கூட இம்போர்ட்டட் வேணுமா?
obviously
உன்ன
mister Ishaan Kashyap, imported diapers தான் ஈரத்தை நல்லா சோக் பண்ணிக்கும். அதனால பேபிஸ்க்கு ரேஷஸ் வராது. ஐயோ, உங்ககிட்ட பேசுனதுல நான் பேபி பவுடர் எழுதவே மறந்துட்டேன். பேபி பவுடர், அப்புறம்
ஸோ எனக்கு நீ ட்ரெஸ் எடுத்து வைக்கலையா?
வேற என்ன? ப்ளீஸ் இன்னைக்கு ஒரு நாள் நீயே மேனேஜ் பண்ணிக்கோயேன். நான் குஷிக்கு இதெல்லாம் வாங்குறதுல பிஸியா இருக்கேன். அப்புறம் அது என்ன
உனக்கு என்ன பத்தின கவலை கொஞ்சம் கூட இல்லைல்ல? இங்க பாரு, என் ஷர்ட்டை நீ பிரஸ் பண்ணி கூட வைக்கல.
Ishaan, ப்ளீஸ் இன்னைக்கு ஒரு நாள் நீயே ப்ரெஸ் பண்ணிக்கோயேன். நான் நிஷாக்கா கிட்ட போய் குஷிக்கு என்னென்னலாம் வாங்கணும்னு அவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணணும்.
ஏய் சோனா, அதுக்காக நே ஏய்
நிஷாக்கா, நிஷாக்கா.
நான் ரொம்ப தனிமையா இருக்கேன். என்னோட எல்லாத்தையும் இழந்துட்டேன். உங்களை எல்லாரையும் விட்டா எனக்கு இந்த உலகத்துல யாருமே இல்லை.
எனக்கு இப்பதான் ஒரு பயங்கர கெட்ட கனவு வந்தது. ஈஸ்வர் உடம்பு முடியாம பெட்ல படுத்துக்கிட்டு இருக்கான். அம்மா அம்மான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான்.
ஒருவேளை ஈஸ்வருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நடுவுல.